வணக்கம். இந்த ஆழ்ந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்ககிட்ட இருக்கிற குரு அருளிய அனுபவ ஞானம், வழிபாடு மற்றும் யோகம்ங்கிற குறிப்புகள்.
ஆமா, இது குருநாதர், குறிப்பா அகத்தியர் வழிகாட்டுதல்ல கிடைச்ச சில தனிப்பட்ட அனுபவங்கள், பயிற்சி முறைகள் பத்தினது.
சரி, இதுல அகத்தியரை எப்படியெல்லாம் வழிபடலாம், அப்புறம் சாய்பாபாவுக்கான ஒரு தியான முறை பத்தி.
அப்புறம் அந்த நவகண்ட யோகம்னு ஒரு தீவிரமான பயிற்சி பற்றியும் இருக்கு.
ஆமா, ரொம்ப ஆழமான விஷயம். ஒவ்வொன்னா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த குறிப்புகளை எழுதினவர் வெறும் தியரி இல்லாம சொந்த அனுபவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அது நல்லா தெரியுது.
உண்மைதான். ஆரம்பத்துல இத வெளி சொல்லவே தயங்கினாராம், தம்பட்ட மாதிரி ஆயிடுமோன்னு.
ஆமா, அப்புறம் குருவோட அருளால சரி இது நல்லவங்களுக்கு பயன்படுமேன்னு வெளியிட முடிவு பண்ணதா சொல்றாரு.
சரி, அப்ப முதல்ல குரு அகத்தியரை வழிபடுற முறைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆசிரியருக்கு ரொம்ப பிடிச்சது பக்தி மார்க்கம்னு சொல்றாரு.
ஆமா, அகத்தியரை ஒரு உருவமா பாவிச்சு பூ மூலிகையெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்றது.
அப்புறம் குடும்பத்தோட கோவிலுக்கு போறது, அது மனசுக்கு நிம்மதி தருதுன்னு சொல்றாரு. இந்த கலியுகத்துல இதுதான் ரொம்ப சுலபமான ஆனா சக்தி வாய்ந்த வழின்னு நினைக்கிறாரு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு காலத்துல அவர் யோக மார்க்கத்துல ரொம்ப தீவிரமா இருந்தப்போ அப்போ இந்த பக்தி மார்க்கத்தை கொஞ்சம் ஏளனமா பார்த்துட்டாராம்.
ஓ,
அதுக்கு குரு கிட்ட தண்டனை கூட வாங்கினதா சொல்றாரு.
அப்படியா? இதுவே ஒரு பாடம் மாதிரி இருக்கு, எல்லா வழிகளையும் மதிக்கணுங்கிறது.
ஆமா, அப்புறம் இந்த பக்திங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது அவரோட அன்றாட வாழ்க்கையோட எப்படி சேர்ந்திருக்குன்னு பாருங்க.
ஆமா, அதான் முக்கியம். வீட்ல அகத்தியர் படத்தே குடும்பத் தலைவரா வச்சு.
ஆமா, எல்லாம் நல்லது கெட்டது முக்கிய முடிவுகள் எல்லாத்தையும் அவர் கால்ல வச்சிடுறாங்களாம்.
இது ஒரு அழகான வழக்கம். ஆனா அதே சமயம் வெறும் பக்தி மட்டும் போதாதுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா பகுத்தறிவும் வேணும். அகத்தியர் பேரை சொல்லி ஏமாத்துறவங்களா இருந்தா.
ஓ, அவங்கள அடையாளம் கண்டு விலகிடணும்.
ஆமா, அப்படி ஏமாத்துனவங்க காலப்போக்குல தண்டனையை அடையறதையும் பார்த்திருக்கேன்னு சொல்றாரு. இதுல அந்த பக்திக்கும் உலக நடப்ப புரிஞ்சு ஏமாறாம இருக்கிறதுக்கும் ஒரு பேலன்ஸ் தெரியுது.
சரிதான். அடுத்து கர்மயோக மார்க்கம். இதோட சாரம் ரொம்ப சிம்பிள்.
நேர்மையா சம்பாதிச்சு அன்பா குடும்பம் நடத்தி இறைவனை வணங்குறது, அவ்வளவுதான்.
இதுல அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவம் சொல்றாரு, மனச தொடுற மாதிரி.
ஆமா, அந்த பூ கிடைக்காத சம்பவம்.
ஆமா, அகத்தியருக்கு பூ வைக்க முடியலையேன்னு வருத்தத்துல ரெண்டு பொண்ணுங்களையும் அவர் முன்னாடி நிறுத்தி,
இவங்க உங்க பொண்ணுங்க, நான் ஒரு வேலைக்காரன்தான், இவங்கள வளர்க்கறேன் அப்படின்னு மனசார சமர்ப்பிச்சிட்டாராம்.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. என்ன ஒரு அர்ப்பணிப்பு.
இதுல ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. அதாவது சாமியை தேடுறேன்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் கடமையையும் விட்டுட்டு ஓடுறத அகத்தியர் விரும்ப மாட்டாருங்கிறது.
ஆமா, ஆன்மீகமும் அன்றாட வாழ்க்கையும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சதுன்னு சொல்றாரு.
சரி, அதுக்கடுத்து தான் மார்க்கம், இல்லனா தர்ம மார்க்கம்.
எதுக்கு அகத்தியரோட வாக்கையே சொல்றாரு, தர்மம் செய்ய செய்ய உங்க கர்மம் குறையும் அப்பான்னு.
கர்ணனோட கொடை, அன்பு இதெல்லாம் இறைவனையே கட்டுப்படுத்தும்னு சொல்றாரு.
அந்த தத்துவத்தை அவர் எப்படி கடைபிடிக்கிறாருன்னு பாருங்க. மாசம் மாசம் வருமானத்துல ஒரு பங்கு.
ஆமா, 2ல இருந்து 5% வரைக்கும்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம.
சாதி மதம் பார்க்காம ஆதரவில்லாதவங்களுக்கு குடும்பத்தோட போய் நேர்ல கொடுத்துட்டு
அந்த புண்ணியத்தை அகத்தியர்கிட்ட சமர்ப்பிக்கிறாராம். பல வருஷமா இத பண்றதா சொல்றாரு. இது மத்தவங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கட்டுமேன்னு தான் சொல்றானுன்னு கூட குறிப்பிடுறாரு. இது வெறும் காசு குடுக்கறது இல்ல, ஒரு மனப்பான்மை.
இன்னும் ஆழமா பார்த்தா இந்த தானம்ங்கிறது நம்ம கர்ம வினைகளை குறைக்கிற ஒரு ஆன்மீக வழின்னு சொல்றாரு.
தனக்கு மட்டும் இல்ல.
ஆமா, தன் சந்ததிக்கும் இது உயர்வை தரும் நம்புறாரு. தர்மத்தோட விளைவு தலைமுறை தாண்டுங்கிற பார்வை இதுல தெரியுது.
சரி, கடைசி மார்க்கம் யோக ஞான மார்க்கம். இது மத்த வழிகள்ல நல்லா நிலைச்சு நிக்கிறவங்களுக்கு.
சித்தர்களே தேடி வந்து அவங்க பக்குவத்தை பார்த்து சொல்லிக் கொடுக்கிற அடுத்த கட்டம்னு சொல்றாரு.
இதுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை வேணுமா?
இங்க சுவாமி விஷ்ணுதேவானந்தாவோட ஒரு வாசகத்தை சொல்றாரு பாருங்க. மத்த யோக பயிற்சிகளை செய்யாம நேரடியா ஞான யோகத்துக்கு போறது
அது சோம்பேறித்தனம், வெறும் கற்பனைன்னு சொல்றாரு. அடிப்படை எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு? இந்த யோக ஞானம் எல்லாம் ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறாரு.
ஆமா, 10 ரூபாயிலிருந்து 10 லட்சம் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறத பாக்குறோம். ஆனா உண்மையான வழிகாட்டுதல் அப்படி வராதுங்கிறாரு.
அது செலவே இல்லாம தானா சரியான நேரத்துல கிடைக்கும்னு சொல்றாரு.
முக்கியமா இதுக்காக குடும்பத்தை விட்டுட்டு போக தேவையில்ல.
கண்டிப்பா. நல்ல வழியில சம்பாதிச்சு குடும்ப கடமைகளை செஞ்சுக்கிட்டே இத பண்ணணும். அதுதான் சித்தர்களோட விருப்பம்னு சொல்றாரு.
இங்கே அவர் சொல்ற ஐந்தாம் இட்லி உவமை ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, யோசிக்க வைக்குது.
பக்தி மாதிரி அடிப்படை இல்லாம நேரடியா வாசியோகம் மாதிரி உயர்வான விஷயத்துக்கு போறது.
மொத 4 இட்லியை சாப்பிடாம 5வது இட்லியை மட்டும் சாப்பிட்டா பசி அடங்குமா? அந்த மாதிரி தான்.
அருமையான உவமை. அஸ்திவாரம் இல்லாம பில்டிங் கட்ட முடியாதுங்கிற மாதிரி.
பக்தியிலேயே எல்லா செல்வமும் முக்தியும் கூட கிடைக்குமா? பக்குவம் வந்தா போதும்.
குருவோ சித்தர்களோ அடுத்த கட்டத்துக்கு வழிகாட்டுவாங்கன்னு சொல்றாரு. இதுல அந்த பக்குவம் அல்லது தயார் நிலை எவ்வளவு முக்கியம்னு தெரியுது. குறுக்கு வழியில போனா ஆபத்துன்னும் புரியுது.
சரி, இதுக்கெல்லாம் ஆதாரமா அகத்தியர் பரிபூரண ஞானம் 35ங்கிற நூல்ல இருந்து சில பாடல்களையும் விளக்குறாரு.
ஆமா, உதாரணமா 7வது பாட்டுல யோக மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு அகத்தியரே சுழுமுனை மேல நின்ன அருள் செய்வார்னே இருக்கு.
சுழுமுனைனா அந்த முதுகெலும்பு வழியா போற மைய சக்தி பாதை இல்லையா?
ஆமா. அப்புறம் 8வது பாட்டுல இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
என்ன சொல்றாங்க?
அகத்தியரே நந்திங்கிற யோக ஒளியா இருக்காராம். அவரே உலகத்தை காக்குறாராம். அவரை உண்மையா ஒரு வருஷம் கும்பிட்டா சித்தி கிடைக்குமா.
ஓ, அப்போ போலி சாமியாருங்க கிட்ட போக வேண்டாம்னு சொல்றாரா?
ஆமா, அதையும் எச்சரிக்கிறாரு. இதனாலதான் அகத்தியருக்கு அகத்தீஸ்வரன்னு பேர் வந்திருக்கலாம்னு சொல்றாரு.
சுவாரஸ்யமா இருக்கு.
அப்புறம் இன்னொரு பாட்டு, பாடல் 24, யோக மார்க்கத்துல இருக்கிற குடும்பஸ்தர்கள் பத்தின தப்பான எண்ணத்தை போக்குது.
அதாவது அவங்க உலக இன்பத்துல இருந்தாலும் மனசு இறைவன் கிட்ட இருக்குமா.
ஆமா, யோகினா குடுங்க சுகத்தை விடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. மறுபடியும் டுப்பாக்கூர் குருமார்கள் பத்தி எச்சரிக்கை.
அடுத்த பாட்டு, பாடல் 25, இன்னும் மோசம். அப்படிப்பட்ட போலிகளை தேடி அலையறவங்கள பார்த்து அகத்தியரே சிரிக்கிறாராம்.
பாத்துக்கோங்க, அந்த காலத்துல இருந்தே இந்த எச்சரிக்கை இருக்கு.
சரி, பக்தியையும் யோகத்தையும் எப்படி இணைக்கிறதுன்னு சௌமிய சாகரம் 1600 நூல்ல ஒரு பாட்டு, பாடல் 623 சொல்றதா குறிப்பிடுறாரு.
அதோட சாராம்சம் என்னன்னா, பக்தி மார்க்கத்துல, அதாவது சரியை கிரியையில உண்மையா ஒரு சர்க்குருவ, அகத்தியர் மாதிரி ஒரு மகா சித்தரை வழிபட்டா,
அந்த சித்தரே நேர்ல வந்து என் மகனே மகளே வான்னு கூப்பிட்டு
அடுத்த கட்டமான யோக ஞானத்தை, வாசி யோகம், சிவயோகம் இது எல்லாம் தொட்டு காட்டுவாங்களாம். மறுபடியும் பக்தி தான் ஆரம்பம்னு வருது.
எந்த வழி யாருக்கு சரி வரும்னு ஆசிரியர் சொல்றதும் முக்கியம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறவங்களுக்கு பக்தி மார்க்கம் சரியா வருமா.
மனோபலம், பகுத்தறிவு உள்ளவங்களுக்கு யோக ஞானம்.
ஆனா ரொம்ப அறிவுஜீவியா இருந்தா சில சமயம் அது தடையா கூட இருக்கலாம். இது அனுபவத்துல உணர வேண்டிய விஷயம், வெறும் அறிவால இல்ல.
திருமந்திரத்துல சொல்ற மாதிரி இருக்கு. இறைவன் சரியையில சடப்பொருள், கிரியையில மந்திரம், யோகத்துல உள்ஒளி, ஞானத்துல இரண்டர கலந்த நிலைன்னு.
ஆமா, ஆன்மீக பாதையோட வெவ்வேறு நிலைகளை காட்டுது.
சரி, அகத்தியர் வழிபாடு பத்தி நல்லா பார்த்தோம். இப்ப அடுத்து ஷீரடி சாய்பாபாவை தியானிக்கிற ஒரு குறிப்பிட்ட முறை பத்தி பேசலாம்.
இதுவும் ஆசிரியரோட சொந்த அனுபவத்துல கிடைச்ச ஒரு யோக மார்க்க தியான பயிற்சி.
இதன் படிகள் ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல
ஆரம்பத்துல கொஞ்சம் பக்தி வழிபாடு, சாய் படத்துக்கு பூ போட்டு விளக்கேத்தி கொஞ்ச நேரம் கும்பிடுறது. இது மனசை ஒருமுகப்படுத்த உதவுன்னு சொல்றாரு.
ஆமா, ஸ்ரீ சாய் ஞானேஸ்வரி நூல்ல இருந்தும் மேற்கோள் காட்டுறாரு.
அடுத்து ஆசனம். சௌகரியமா முதுகுத்தண்டு நேரா வச்சு உட்காரணும்.
கண்ணு மூடி இருக்கலாம், திறந்திருக்கலாம், அது அவங்கவங்க வசதி.
சரி, அப்புறம்தான் முக்கியமான படிகள் வருது. முதல் கவனம்.
மனசால நம்ம வாய்க்கு உள்ள இருக்கிற உள்நாக்க பாக்கணுமா. அத சாயோட திருவடியா, அந்த குஞ்சித பாதமா,
தூக்கிய திருவடி அருளை குறிக்கிறதா சொல்லுவாங்க சித்தர்கள்.
ஆமா, அப்படி நினைச்சு கொஞ்ச நேரம் பக்தியா தியானிக்கணும். இதுக்கு வேணும்னா முன்னாடியே கண்ணாடியில பாத்துக்கலான்னு ஒரு டிப்ஸ் கொடுக்கறாரு.
சரி, அடுத்த கவனம்.
இப்போ கவனத்தை அந்த உள்நாக்குக்கு கொஞ்சம் மேல, ரெண்டு புருவத்துக்கு மத்தியில, ஆனா உள்நோக்கி.
தலையோட மையத்துல இருக்கிற பீனியல் சுரப்பிக்கிட்ட, ஞானக்கண்ணுன்னு சொல்ற இடமா?
ஆமா, அங்க ஒளி வடிவமா இருக்கிற உயிராற்றல்ல செலுத்தணும். இத சித்தர்கள் அண்ணாமலை, அண்ணாக்குக்கு மேல இருக்கிறதால,
அப்புறம் உண்ணாமுலை, உள்நாக்கின் வடிவத்தை வச்சு அப்படின்னு சொல்றதா குறிப்பிடுறாரு. ஓஹோ.
அந்த உயிர் மையத்துல கவனம் வச்சு சாய்நாதர உருவமில்லாத பரம்பொருளா தியானிக்கணும்.
இது கஷ்டமா இருந்தா
அப்போ சாய்பாபாவோட உருவமாவே தியானிக்கலாம்னு சொல்றாரு. ஸ்ரீ சாய் சரித்திரத்திலயும் இத பத்தி குறிப்பு இருக்காம்.
உருவ தியானம், அருவ தியானம் ரெண்டுமே ஓகே.
கடைசியா சாயோட ஆசைய உணர்றது. உங்க விருப்பம் நிறைவேறும், சந்தோஷமா இருப்பீங்கன்னு.
இதுல பாத்தீங்கன்னா வெளியில பண்ற பூஜையில ஆரம்பிச்சு படிப்படியா உடம்புல சில இடங்கள்ல உள்நாக்கு, புருவ மத்தி கவனத்தை குவித்து உள்ளுக்குள்ள போற ஒரு முறை தெரியுது.
ஆமா, யோக பயிற்சிகள்ல இது பொதுவா இருக்கிற ஒரு டெக்னிக் தான். புறத்திலிருந்து அகத்துக்கு போறது.
இங்க சாய்பாபா மேல இருக்கிற பக்தியையும் இந்த யோக நுட்பங்களையும் அழகா இணைச்சிருக்காரு.
சரி, இப்ப நாம இந்த குறிப்புகள்லயே ரொம்ப தீவிரமான ஒரு சவாலான பயிற்சிக்கு வரோம்.
நவகண்ட யோகம்.
ஆமா, ரொம்ப ஆழமான பல ஜென்மங்களா தொடர்ற கர்ம வினைகளை, நம்ம செயல்களோட பதிவுகளை நீக்கிறதுக்கான ஒரு தீவிர மனப்பயிற்சி.
ஆசிரியர் எதுக்காக இந்த பயிற்சிக்கு போனாருன்னு சொல்றாரு.
பரத்வாஜ் முனிவரோட ஆகம வேதம் நூல்ல இருந்து பயிற்சிய செஞ்சும் கர்ம வினைகள் தீரலையாம். அப்போ ஒருவரின் ஞானத்துக்காக குரு கிட்ட ரொம்ப வேண்டினப்போ இது கிடைச்சதா சொல்றாரு.
இங்க ஒரு முக்கியமான விஷயம், வள்ளலார் மாதிரி ஞானிகள் உடலளவுல செஞ்சதா சொல்லப்பட்டாலும்,
ஆமா, ஆசிரியர் சொல்றது முழுக்க முழுக்க மனதளவுல பாவனையா செய்யறது, ஒரு குறியீட்டு ரீதியான அர்ப்பணிப்பு.
சரி, அந்த பயிற்சி எப்படி செய்யணும்?
முதல்ல நாமளே ஒரு வெள்ளை உடையில கடலுக்கு மேல பறந்து நடுக்கடலுக்கு போற மாதிரி பாவனை பண்ணணும்.
அப்புறம்
அங்க ஒரு பெரிய கடல் நீர் சுழல் இருக்குமா, அதுக்கு மேல நின்னு பராசக்திய கும்பிட்டு நம்ம கர்ம வினைகளை நீக்கச் சொல்லி மனமுருகி வேண்டிக்கணும்.
அடுத்துதான் அந்த முக்கியமான கட்டம் வருது.
ஆமா, கொற்றவை தாயே, என் உடல நவகண்டமா 9 துண்டா இந்த சுழல்ல உனக்கு பலியிடுறேன் தாயேன்னு முழு சரணாகதியோட சொல்லிட்ட.
மனசாலேயே ஒரு கூரிய வாளால நம்ம உடம்ப 9 துண்டா வெட்டி அந்த சுழல்ல வீசுற மாதிரி தீவிரமா பாவனை செய்யணும்.
அந்த வெற்ற வரிசை கூட சொல்றாரு. வலது கால், இடது கால், இடுப்பு, மார்பு, தோள், கழுத்து, தலை, இடது கை.
கடைசியா வாலோடு இருக்கிற வலது கை.
ஆமா, கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஆமா, இது அகங்காரத்தையும் உடல் பற்றையும் அதன் வழியா வந்த கர்மாவையும் நீக்கிறதுக்கான ஒரு மனோரீதியான பயிற்சிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, இந்த பலி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது?
உடம்பில்லாத சூக்ஷ்ம உயிரா ஒரு ஒளி உடலா மேல எழும்பி
சூரியனை நோக்கி போற மாதிரி பாவனை பண்ணணும்.
சூரியனோட மையத்துல இருக்கிற அந்த குளிர்ந்த காந்த சக்தி ரூபமான இறைவன்.
ஆமா, பரமாத்மா அந்த உயிரை தங்கிட்ட இழுத்துக்கிற மாதிரி உணரணுமா.
அப்புறம் அந்த பிரகாசமான ஒளியில கொஞ்ச நேரம் தியானிச்சு
எல்லையே இல்லாத வெட்ட வெளியில பரபிரம்மத்துல கலந்துடுற மாதிரி உணரணுமா.
இந்த நிலை கொஞ்ச நேரம் நீடிச்சாலே அற்புதமா இருக்குமா.
ஆனா இதுக்கு சில முக்கியமான எச்சரிக்கைகளும் இருக்கு இல்லையா?
ரொம்ப முக்கியமான எச்சரிக்கைகள். குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க இதை அடிக்கடி செய்யக்கூடாதான்.
மாசத்துக்கு ஒரு தடவை இல்லனா கர்மா ரொம்ப தீவிரமா இருக்குன்னு தோணும்போது மட்டும்.
ஆமா, ஏன்னா இது ரொம்ப பற்றின்மையா உண்டாக்கிடுமா. அது குடும்ப கடமைகளை பாதிக்கும். அத குருநாதர் ஏத்துக்க மாட்டாரு.
இன்னொரு விளைவும் சொல்றாரு. இந்த பயிற்சியால ஆழ்மனசுல புதைஞ்சு கிடக்கிற கர்ம பதிவுகள் வெளியே வரும்போது
சில காலத்துக்கு மோசமான கனவுகள் வரலாம், நிஜ வாழ்க்கையில பிரச்சனைகள், தடைகள் வரலாம்.
இது அவங்கவங்க கர்மாவை பொறுத்து மாசக்கணக்குல, ஏன் வருஷக்கணக்குல கூட நீடிக்கலாம்னு சொல்றாரு. அவருக்கே 5 வருஷம் நீடிச்சுதான்.
இதுக்கு மன உறுதி வேணும். இது தாண்டி வர்றதுக்கு குருநாதர்கிட்ட வேண்டுன அந்த ஒரு வரி ஞானத்தை தொடர்ந்து ஜெபிக்கணும்னு.
அந்த ஞானத்தை முழுசா ஏத்துக்கிட்ட பிறகுதான் இந்த பயிற்சியே செய்யணும்னு அழுத்தமா சொல்றாரு. சரியான பக்குவம் குரு அருள் இல்லாம இத முயற்சி பண்றது ஆபத்துன்னு தெரியுது.
உளவியல் ரீதியா பார்த்தா கூட இதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆழ் மனசுல இருக்கிற பயம், குற்ற உணர்வு இதையெல்லாம் எதிர்கொண்டு அதை உருவகமா அழிக்கிறதன் மூலமா ஒரு விடுதலை கிடைக்கலாம்.
ஆசிரியர் சொல்ற மாதிரி பழைய இலக்கியங்கள்ல கலிங்கத்து பரணி, சிலப்பதிகாரம் கூட உடல் உறுப்புகளை பலி கொடுக்கறது பத்தி இருக்கு.
ஆமா, இன்னைக்கும் கோயில்ல உடம்புல நோய் தீரணும்னா அந்த பாகத்தோட வெள்ளி உருவத்தை வாங்கி உண்டியல்ல போடுற பழக்கம் இருக்கே.
அதையும் இதோட ஒப்பிடுறாரு. இது வெறும் மூடநம்பிக்கை இல்ல, ஆழ் மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துற குறியீட்டு செயல்னு சொல்றாரு.
கர்மாக்கள் மூளையோட நரம்பணுக்கள்ல பதியுதுன்னு சொல்றதையும் பார்க்கும்போது
இது மாதிரி தீவிரமான மனப்பயிற்சிகள் அந்த பதிவுகளை மாத்துறதுல எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ஆஹா, இந்த விரிவான அலசல்லிருந்து சில முக்கியமான விஷயங்கள் புரியுது.
அகத்தியரை வழிபட பக்தி, கர்மம், தர்மம், யோகம்னு பல வழிகள் இருக்கு.
ஷீரடி சாய்பாபாவுக்கான ஒரு தியான முறை, அப்புறம் கடுமையான கர்மாவை நீக்க நவகண்ட யோகம்னு ஒரு தீவிர பயிற்சி, இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா, ஆனா இந்த குறிப்புகள் முழுக்க வர்ற ஒரு முக்கிய கருத்து என்னன்னா, பக்தி, உலக கடமை இதுல ஆரம்பிச்சு
குருவோட அருளால சரியான பக்குவம் வந்த பிறகு அன்றாட வாழ்க்கையோட இணைஞ்சேதான் ஆழமான பயிற்சிகளுக்கு போகணுங்கிறது.
ஆமா, வெறும் தியரியா இல்லாம அனுபவத்துல இந்த அணுகுமுறை தான் சிறந்ததுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த குறிப்புகள்ல சொல்ற மாதிரி தீவிரமான அகப்பயிற்சிகளையும் அன்றாட வாழ்க்கை, குடும்ப கடமைகளையும் சமநிலைப்படுத்தி செய்யறது,
அது இன்னைக்கு நாம ஆன்மீக வாழ்க்கைன்னு சொல்றத பத்தி நம்ம புரிதலை எப்படி மாத்தும்? பக்தி, கடமை, தியானம் எல்லாத்தையும் இணைக்க முடியுமா?
அது மட்டுமல்ல, இந்த பக்குவம் அல்லது தயார் நிலைங்கிற கருத்து உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க கத்துக்கிற விஷயங்கள்ல, அது ஆன்மீகமா இருக்கலாம் இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம், எப்படி பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
இந்த ஆழ்ந்த அலசல் இதோட நிறைவடையுது.